ஏய் பாஞ்சாலி என்றும் யாகஜேனி என்றும் திரௌபதா என்றும் எனக்கு மூன்று நாமதேயம்.
ஆ ஆ ஆ
ஆமா.
பொதுவா பாஞ்சாலின்னு யாரு ஒருத்த என் பேரை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் பட்ட கஷ்டம் உண்டுப்பா.
ஆமா,
உண்மையிலே அது நடக்குது.
நான் என்ன கஷ்டப்பட்டனோ, இந்த பாஞ்சாலி அம்மன் என்ன பட்டாங்களோ அதுல பாதி முக்கால் வாசியாவது அவங்க கஷ்டப்பட்டே
ஆமா, ஆ படுறாங்க படுறாங்க படுறாங்க.
பட்டாகணும்.
இந்த பேரை வச்சுட்டாவே போச்சு.
போதும்.
ஆமா.
நான் எப்படி பிறந்தேன் என்றால், ஏற்கனவே காலத்தில் என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர் துரோணாச்சாரியாரும் அக்னிகோத்திர மகாமுனிவரிடத்திலே வித்தையானது பயின்று கொண்டு வந்தார்.
ஆ ஆமா, பயின்று கொண்டு வந்தாராம்.
என் தந்தைக்கு அந்த வித்தை என்றால் நன்கரை ஏறவில்லை.
ஏறவில்லை.
உடனே துரோணாச்சாரியாரை பார்த்து, ஏ துரோணாச்சாரியாரே, நீங்கள்
பார்த்து யாரே?
துரோணாச்சாரியாரே
கற்றுக்கொண்ட வித்தை எல்லாம் எனக்கு நன்கர பயின்று கொடுத்தார்.
ஆமா,
கொடுத்தால்
நான் அரசாளும் பொழுது என் நாட்டிலே பாதி நாடு தருகிறேன் அப்படி என்று சொன்னார்.
தருகிறேன் சொன்னாராம்.
எப்பா, நாடு வேண்டாம், கேட்கும் பொழுது எனக்கென்று உதவி செய்தால் போதும்.
ஆ வேண்டாம்,
செய்தால் போதும்.
செய்தால் அதே போதும்.
அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ போதும்.
கேட்கும் பொழுது உதவி செய்தால் போதும் அப்படி என்று
ஆமா
ஆ
இவர் கற்றுக்கொண்ட வித்தை எல்லாம் என் தந்தைக்கு நன்கர வித்தையை பயின்று கொடுத்தார்.
கற்றுக் கொடுத்து விட்டார்.
ஆமா
இப்படி பயின்று கொடுத்து கொஞ்ச நாள் கழித்து அதோ துரோணாச்சாரியாருக்கு அஸ்வத்தாமா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ குழந்தை பிறந்தது.
இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும்,
வேண்டும்.
ஆமா.
ஒரு பசுமாடு வாங்கி வரலாம், நண்பனாகிய பாஞ்சாலனிடத்திலே சென்று கேட்கலாம்
ஆ கேட்கலாம்.
கேட்கலாம்.
அப்படி என்று அங்கிருந்து பாஞ்சால தேசம் வந்து என் தந்தையை பார்த்து துரோணாச்சாரியார் கேட்டார்.
ஆ வந்து கேட்கிறார்.
கேட்டார்
ஏ பாஞ்சால மன்னா,
மன்னா
மன்னா,
எனக்கு ஒரு பசுமாடு கொடுப்பா.
போனப்பா.
செல்வ செருக்கால் என் தந்தையானவர் அதே அந்த வெளியே போடா,
ஆ
உனக்கு எது கொடுக்குற பசுமாடு?
ஆ
வெளியே போடா அப்படி என்று அபிமானப்படுத்தி விட்டார்.
ஆமா.
ஆமா.
கோபம் கொண்ட என் தந்தையாகிய கோபம் கொண்ட துரோணாச்சாரியாரானவர்,
ஆ
அவர்
ஏ பாஞ்சாலம் என்ன, அரசாலும் பொழுது நாட்டிலே பாதி நாடு தருகிறேன் என்றார்.
பாஞ்சால மன்னா. ஆ
இன்று ஒரு பசுமாடு கொடுக்க மறுத்து விட்டாயே, இதே வித்தையை வேறொரு மாணவனுக்கு நான் கற்றுக் கொடுத்து அந்த மாணவனால் கட்டி இழுத்து வந்து என்னுடைய காலடியிலே போடும்படி செய்கிறேன்.
ஆமா, கற்றுக் கொடுத்து செய்கிறேன்.
செய்குறேன்.
அப்படி செய்யவில்லை என்றால், குட்டிகளா, அப்படி செய்யவில்லை என்றால் நான் துரோணாச்சாரியார் அல்ல அப்படி என்று சபதத்தை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து காதோ அத்திமாநகரம் சென்று பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நன்கர வித்தை எல்லாம் பயின்று கொடுத்து
ஆ செய்கிறேன். ஆ அல்ல. ஆமா, சென்று
கொடுத்து
அதோ வில்லரங்கேற்ற வேலை நடைபெற்ற கண்ணே வில்லுக்கும் நன்கர வித்தை எல்லாம் பயின்று கொடுத்து வில்லரங்கேற்ற வேலை நடைபெற்றது.
ஆ கொடுத்து.
ஆமா.
ஆமா.
அந்த வில்லரங்கேற்றத்திலே அவாளவாடு குருகாணிக்கை செலுத்துகிறார்கள்.
ஆ ஆமா.
செலுத்துகிறார்.
இந்த குருகாணிக்கை வாங்கிய துரோணாச்சாரியார் பாண்டவராகிய யுவராஜாக்களை அர்ஜுன மகாராஜரை பார்த்து, ஏ அர்ஜுனா,
ஆ ஆ பார்த்து அர்ஜுனா
அர்ஜுனா
எனக்கு நீ குருகாணிக்கை செலுத்த வேண்டாம், என்னை அபிமானப்படுத்திய பாஞ்சால மன்னன் இருக்கிறான்,
தர வேண்டாம். ஆமா.
இருக்கிறார்.
அன்னவரை கட்டி இழுத்து வந்து என்னுடைய காலடியிலே போட்டால்
ஆ
போட்டால்
அதுவே நீ கொடுக்கும் குருகாணிக்கை அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா. ஆ
உடனே அர்ஜுன மகாராஜர் அங்கிருந்து வந்து என்
ஆ
வந்து
தந்தையாகிய பாஞ்சால மன்னரை தேர்காலிலே கட்டி கிட்ட கிட்ட
ஆ கட்டி
கிட்ட கிட்ட கூட்டம்
இழுத்து கொண்டு வருகிறார்.
முன்னால் நிறுத்தினார் துரோணாச்சாரியார். முன்னால் கோபம் கொண்ட துரோணாச்சாரியார் என் தந்தையுடைய பூணூலை வெடுக்கென்று அறுத்தெறிந்து விட்டார்.
ஆமா. அறுத்தெறிந்தார்.
அபிமானப்பட்ட என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர், அரிய துரோணாச்சாரியாரே, இப்பேற்பட்ட அரச சபையிலே ஒரு மன்னன் என்று பாராமல் என்னை அபிமானப்படுத்தி விட்டார்.
மன்னர் பாராமல் ஆமா
என்னை கட்டி இழுத்து வந்த மன்னனுக்கு தோளுக்கு சேர்ந்த பெண்ணும் உன்னை கொள்வதற்கு ஒரு ஆணும் பெற்றெடுத்து வருகிறேன்.
வேண்டும் வருகிறேன்.
அப்படி வரவில்லை என்றால் நான் பாஞ்சால மன்னன் அல்ல.
அல்ல செய்துவிட்டார்.
அப்படி என்று சபதத்தை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து பாஞ்சாலபுரி தேசம் சென்று பெருத்த யாகமானது நடத்துகிறார்.
சென்று நடத்துகிறார்.
அப்பேற்பட்ட யாகத்திற்கு யாசன் உபயாசன் என்று இரண்டு வேதியர்களை வைத்து அந்த யாகத்தை நடத்தினார்.
நடத்தினார்.
அப்பேற்பட்ட யாகத்திலே யோக முனிவர்கள் யாகம் செய்திட, யோக முனிவர்கள் யாகம் செய்திட, யோக முனிவர்கள் யாகம் செய்திட கல்வி தண்ணீரே துதித்தவள். அப்பேற்பட்ட யாகத்திலே முதல் முதலாக அண்ணாவாகிய துஷ்டத்துய்மன் பிறந்தார்.
பிறந்தார்.
இரண்டாவதாக 16 வயது பருவமங்கை போல் பொற்சிறை போல் இந்த மாந்துளிர் வதனை நான் பிறந்தேன்.
பிறந்தேன்.
மூன்றாவதாக 210 அடி உயரம் கொண்ட அருமந்தாதா என்ற ஒரு வில்லானது பிறந்தது.
பிறந்தது.
மூவருமாக நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து நான் மங்கை பருவம் அடைந்தேன்.
வளர்ந்து ஆமா
சொல்லியே விஷம் கொண்ட துரியோதனன் செய்த சூது பஞ்சகத்தினால் பாண்டவராகிய ஐவராஜாக்களை அரக்கு மாளிகையானது ஏற்படுத்தி நடுதாம வேளையிலே
சூது வஞ்சகத்தினால் ஆமா ஏற்படுத்தி நடுசாம வேளையில தீயிட்டு கொன்று விட்டார் என்று
பாண்டவர்களை கொண்டு விட்டார் என்று ஊரெல்லாம் வதந்தியாக பேசினார்.
பேசுகிறார்கள்.
இதை கேட்ட என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர், அடடா, மகனாகிய பாஞ்சாலியை பாண்டவராகிய ஐவராஜாக்களிலே அர்ஜுனனுக்கு கொடுப்பதாக இப்படி என்றெடுத்தோ பாண்டவர்கள் அருக்கு மாளிகையில் மாட்டி விட்டாரே அப்படி என்று மனத்தயக்கமாக இருந்தார்.
ஆமா இருந்தார்.
அங்கிருந்த குரு பெரியோர்கள் எல்லாம் பார்த்தார். ஏ பாஞ்சால மன்னா, நீ சஞ்சலப்பட வேண்டாம்.
மன்னா வேண்டாம்,
உன் மகனாகிய பாஞ்சாலிக்கு சுயவரம் ஏற்படுத்து 55 நாட்டு யுவராஜாக்களுக்கும் நிருபத்தை அனுப்பு.
ஏற்படுத்தி அனுப்புங்கள், வருவார்கள்.
பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் வருவார்கள். இந்த வார்த்தையை சிறமேற்கொண்ட என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர் அதோ பாஞ்சாலபுரி தேசத்திலே சுயவரம் ஏற்படுத்தினார்.
மன்னர் ஆமா
55 நாட்டு ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பினார்.
அனுப்பினார்.
சுயவரமானது ஏற்படுத்திய உடனே நான் பார்த்தேன், அப்பா இங்க என்னப்பா நடக்கிறது?
எப்பா யார் பாஞ்சாலி,
எம்மா பாஞ்சாலி, உன்னை மாலையிடும்படியான பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் மாண்டு விட்டார் அம்மா. அதனால் உனக்கு சுயவரம் ஏற்படுத்திருக்கிறம்மா.
ஆமாம்மா.
அப்பா, பிறக்கா முன்னமே என்னை பயன்படுத்தி இப்படி ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தீர்களே, இப்படி பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் ஏற்படுத்தி மறைந்து விட்டார்களே அப்படி என்று சொல்கிறீர்களே அப்பா, இந்த மங்கையின் ஒருத்திக்காக
ஆமா அப்பா, ஒருத்திக்காக
அவர்கள் மலைகளும் காடும் தாண்டி
அவர் மலைகாலும் காடும் தாண்டி
அவர் எங்கோ நான் போக போறோம்,
அவர் எங்கோ நான் போக போறோம்,
அவர் என்றென்றே இருப்பாராகில்.
அவர் என்றென்று இருப்பாராகி.
பாண்டவர்களுக்கு ஒருத்த இல்லைன்னாலும் ஒருத்த பாஞ்சாலிக்கு திருமணம் நடக்குதுன்னு சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாதப்பா.
தெரியும், தெரியாது.
இப்படி கேட்காமல் என் வில்லை கொண்டு வந்து நிறுத்தி விட்டீர்களே அப்பா, என் துங்கவில் வளைப்பார் யாரோ?
அப்பா, என் துங்க வளைப்பார் யாரோ?
என் சுயவரோ என்னங்காமோ?
என் துயவாரோ என்னங்காமோ?
நான் எண்ணின எண்ணம் அது எப்படி? அப்பா கேட்காமல் கொண்டு வந்து சுயவரம் ஏற்படுத்தி விட்டீர்களே அப்பா.
விட்டீர்களே.
ஆமா அப்பா.
பாண்டவர்களுக்கு தெரியுமா அப்பா? எங்க அப்பா ஆறுதல் சொல்றார், அம்மா நீ தங்க கொடம்மா,
ஆமா,
ஆமா,
உனக்கு பொட்டு தேவையில்லை,
தேவையில்ல.
தேவையில்லம்மா.
நீ கவலைப்படாதம்மா, பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் வருவார்கள் அம்மா.
ஆமா,
வருவாரம்மா.
அப்பா இந்த நாட்டில் இருப்பாராகில்
அவர் நாட்டிலே இருப்பாராகி
அவர் நமது கல்யாண சேதி
நமது கல்யாண தேதி
அவர்கள் கேட்டதோர் மாத்திரத்தில்
அவர் கேட்டதோர் மாத்திரத்தில்
அந்த கெம்பீரர் வருவார் என்று
அந்த கம்பீரர் வருவார் என்று
நாட்டுல இருந்தாதாப்பா ஒருத்த இல்லைனாலும் ஒருத்த சொல்லுவாங்க.
ஆமா.
சொல்வாங்க.
பாண்டவர்களுக்கு பாஞ்சாலிக்கு திருமணம் நடக்குதுன்னு.
ஆமா,
இந்த பங்காளிகள் செய்த கொடுமையினாலே அவர் ஐவர்களும் காட்டிலே இருப்பாராகில்
அவர் காட்டிலே இருப்பாராகி
என் காரியம் என்னங்காமோ?
என் காரியம் என்னங்காமோ?
அந்த தாசிகர் வராது விட்டால் ஒருத்த இல்லைனாலும் ஒருத்த சொன்னாதான் தெரியும்.
ஆமா,
எங்க இருக்கிறாங்களோ என்ன ஆனாங்களோ தெரியல.
ஆமா.
தெரியவில்லை.
இப்படி சுயவரம் கொண்டு வந்து நிறுத்தி விட்டீர்களே அப்பா.
ஆமாம்,
அப்படி என்று கண்ணீர் புகை சிந்தி அடிதேன். எங்க அப்பா இருக்க அழாதன்னு மட்டும்தான் சொல்றார்.
தெரிவித்தார்.
55 நாட்டு ராஜாக்களும் வந்திருக்கிறார்கள் சுயவரத்திற்கு.
ஆமா,
பாஞ்சாலி எப்படியாகிலும் திருமணம் செய்ய வேண்டும் என்று வந்த மன்னர்கள் யாராலும்,
ஏராளம்
ஏராளம்
பாஞ்சாலியினுடைய அழகை பார்க்க வந்த மன்னர்கள் யாராலும்,
ஏராளம்.
ஏராளம்.
எப்படியாகிலும் இந்த வில்லை வளைத்து மச்சத்தை அறுத்து பாஞ்சாலியை திருமணம் செய்யணும் அப்படி என்று வந்த மன்னர்கள் யாராலும், துரியோதனாதிகளும் அங்க வந்திருக்கிறாங்க.
ஆமா, ஏராளம். ஆமா,
அதோ எல்லா ராஜாக்களும் வந்திருக்கிறார்கள்.
வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
அது எனக்கு தெரியல.
ஆ
ஒவ்வொரு ராஜாக்களாக எழுந்திருந்தார்.
ஆமாம்,
ஆ ஆ
வில்லை எடுத்து ஞானி ஏற்றி கீழே குனிந்த வண்ணமாக மேலே இருக்கக்கூடிய மச்சத்தை அறுக்க வேண்டும்.
ஆமா
அதுதான் அங்க இருக்கக்கூடிய கட்டளை.
ஆமா,
ஆமாம்.
ஒரு ராஜாக்களாக எழுந்திருந்தார்,
எழுந்தார்
எழுந்தார்,
அறுக்க முடியவில்லை.
இல்லை.
முடியவில்லை.
அபிமானப்பட்டு போனார்களே தவிர ஒருவராலும் அறுக்க முடியவில்லை.
ஆ
ஆமாம்.
துரியோதனன் எழுந்திருந்தார், அவரும் அப்பை பார்த்தார், அவராலும் அபிமானப்பட்டு போனார். துரியோதனாலே முடியல.
முடியவில்லை.
உடனே பார்த்தார் கர்ணாபிஷேகன்.
பார்த்த. ஆமா,
ஆமாம்.
ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து வில்லை எடுத்து நான் ஏற்றி கீழே குனிந்த வண்ணமாக மேலே அம்பெய்தார்.
ஓடி வந்தார். ஆ எழுந்தார்.
இந்த விடக்கூடிய பானம் இந்த மச்சத்தை அறுக்கிறது போல போச்சான்.
ஆ
அறுக்கிற போல போச்சா?
இன்னைக்கு வாக்கு மாறி பேசுறாங்களே,
ஆமா ஆமா,
ஆமா.
அது போல விடுறது கூடிய பானம் அங்க போச்சான்.
போச்சு.
எல்லோரும் கர்ணாபிஷேகன் மச்சத்தை அறுத்து விட்டார். எல்லாரும் கரதோஷம் செய்கிறார்கள்.
செய்கிறார்.
செய்கிறார்கள்.
நான் பார்த்தேன்,
ஆ
ஆமா.
ஆண்களிலே அழகு அர்ஜுனனை தவிர வேறொரு ஆடவர் இல்லை என்று அப்பா சொன்னாரே, இன்று கரதோஷம் செய்கிறார்களே, கர்ணாபிஷேகன் அறுத்து விட்டார் என்று அப்படின்னு கூட்டத்திலே இருந்த கர்ணாபிஷேகனை எட்டி பார்த்தேன்.
சொன்னாரே, செய்கிறார்கள். ஆமா. ஆ பார்த்தார்,
பார்த்தேன்.
அவரும் இல்ல, அறுக்க முடியவில்லை.
கிடையாது. ஆமா.
ஆமாம்.
பார்த்தார், கூட்டத்திலே பாண்டவராகிய யுவராஜாக்களும் கிழ பிராமணர்களாக உருவத்தை கொண்டு ஆளுக்கு ஒரு புறமாக வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ
ஆமா,
அமர்ந்திருக்கார்கள், தெரியல.
இது எங்களுக்கு தெரியல. கிழ பிராமணராக இருந்த அர்ஜுன மகாராஜர் எழுந்திருந்தார்.
தெரியவில்லை.
எழுந்தார்.
யாரப்பா இங்கு சுயவர தளபதி?
தளபதி
ஆரப்பா.
எங்க அண்ணன் துஷ்டத்துமன் எழுந்து நின்றார்.
ஆமா.
எப்பா, உன் தங்கையை திருமணம் செய்யக்கூடியவன் எக்குலத்தோனாக இருந்தாலும் சரியா, அல்லது சத்திரியனாகத்தான் இருக்க வேண்டுமா?
சரியா, இருக்க வேண்டுமா?
எங்க அண்ணன் சொல்றார், எம்மதமும் எனக்கு சம்மதமே, எக்குலத்தோனாக இருந்தாலும் சரி, ஆனா கீழே குனிந்த வண்ணமாக மேலே இருக்கக்கூடிய மச்சத்தை அறுக்கணும் அப்படி என்று சொன்ன உடனே கிழ பிராமணராக இருந்த அர்ஜுன மகாராஜர் எழுந்திருந்து அவர் வாழையாத வைத்தாரே.
எம்மதமே எனக்கு சம்மதமே, சரி, அறுக்க வேண்டும் எழுந்தார்.
கூட்டத்திலே இருந்த கிழ பிராமணராக இருந்த அர்ஜுன மகாராஜர் எழுந்திருந்து வில்லையற்று ஞானியேற்று அதோ பட்சத்தை அறுத்து விட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இதை பார்த்த என் சண்பகம் ஓடி வந்தா தாதி, எம்மா பாஞ்சாலி, 55 நாட்டு யுவராஜாக்கள் இருக்க நீ ஒரு அந்தணருக்கு பெண்ணாகி விட்டாய்.
பாஞ்சாலி, ஒரு அந்தணருக்கு பெண்ணாகி விட்டாய்.
அஞ்சு பஞ்ச போதுமா அஞ்சு விதமா ஓடிக்கிட்டு இருந்த எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அடியா அந்தணர் ஒருவர் வந்து, அவர் விந்தையா என் வில் வளைத்தார்.
அந்தணர் ஒருவர் வந்து அவர் விந்தையா என் வில்வாழைத்தாய்.
அவர் அர்ஜுனரோ வேறு எந்த ஜாதியரோ?
அர்ஜுனரோ
அடியம் பார்ப்பானார் ஒருவர் வந்து இந்த பாவியுடனே இருக்குமில்லை.
அர்ஜுனரோ அவர் பார்ப்பானார் ஒருவர் வந்து இந்த பாவையுடன் இருக்கும் இல்லை.
அவர் பாசமாய் வில் வளைத்தார்.
அவர் பாசமாய் வில்வளைத்தாய்.
பார்ப்பனரோ இறக்கியத்த பற்குணரோ வேறு எந்த ஜாதியரோ?
பார்ப்பனரோ அவர் இலக்கேற்ற பற்குணரோ.
அப்படி என்று கண்ணீர் புகை சிந்தி அழுதேன்.
ஆமா.
இதே பிராமணராக இருந்த அர்ஜுன மகாராஜர் ஓடி வந்து, எம்மா பாஞ்சாலி, நான் தாம்மா அர்ஜுன, கைவிடுறா அப்படி என்று தூக்கி தேர்தட்டிலே அமர வைத்தார்.
ஓடி வந்து பாஞ்சாலி அப்படி அமர வைத்தார்.
எதுக்கு இங்க இங்க ஓடுற இல்ல பெரும்ப மாடு மாதிரி தூக்கி தேர்தட்டிலே அமர வைத்தார்.
ஆமா.
அங்கிருந்து அத்தையாகிய குந்தி அமரத்தை அழைத்து சென்றார்.
சென்றார்.
வரும் பொழுதே எங்க அத்தைய பாஞ்சாலபுரி தேசத்துல ஒரு குயவர் வீட்டில அடைக்கலமா விட்டுட்டு வந்துட்டாங்க.
அவங்க அம்மாவை.
ஏன்னா எங்க அத்தை அறுத்து விட்டவங்களாச்சே.
ஆமா.
ஐயா கம்மியாச்சு, ஒருத்தரை சாக சொன்னாலும் நோக சொல்லக்கூடாதுடா.
கம்நாட்டின்னு தான் சொல்லணும்.
அடடா, அதான் சாக சொன்னாலும் நோக சொல்லக்கூடாது, கம்மஞ்சாதின்னு சொல்லலாம்.
சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா யாருக்கா புரியுமா? கம்நாட்டின்னு சொல்லு பாரு, டப்புன்னு புரியும்.
சொல்றா.
ஏமோ அது மட்டும் இல்ல, நான் வர்றக்குள்ள வீட்டை விட்டு கிளம்பக்குள்ள ஒரு அடுத்த மூட்டை ஒருத்தர் முன்னாடி வந்தான்.
ஆமா, ஐயோ,
உண்மையாதான் வந்தாங்க. அவளை பார்த்துட்டு வந்தேன். இங்க அடியாத அடி வீது கால போறோம்.
இது காலை பேத்துக்குச்சு அப்படியே
போடு கன்று போடு அங்க காலை பேத்துக்கிட்டேன், இங்க வந்து ஆணி போத்துக்கிட்டேன், பூரா இப்படியே நடக்கும்.
பாலமுருகா அறுத்து விட்டவங்க எல்லாம் கம்மநாட்டி அவங்க முன்னால வந்தா இந்த மாதிரி அவசகணம்லாம் ஆகும்னு சொல்றது தப்பு.
ஓ
ஏன்னா நம்ம ஆளு 4:30 to 6 தாலி அறுப்பு வச்சிருப்பான்.
நல்ல நேரத்துல
ஆமா ஆமா,
அப்பதான் இந்த மாதிரி பரியாரியா இருக்கிற கம்மியாட்டி போய் குடிச்சிட்டு படுத்துக்குவான்,
குடிச்சிட்டு போய் மலையாண்டு கிடப்பான்.
ஆறு
படுத்து கிடப்பான்.
ஆமா,
நம்ம ஆளு அவனை தேடி பிடிச்சி இழுத்துட்டு வந்து தாலி அறுக்கிறதுக்குள்ள அந்த 4:30 வச்ச விஷ வேலை நல்ல நேரம் போய் விஷ வேலை வந்துடும்.
விஷ வேலை வந்துருது.
6 மணிக்கு ஆயிவிடும்.
ஆமா, அந்த விஷ வேலையில யாருக்கு ஒருத்தர் தாலி அறுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி முன்னால போனா அவசகனமா ஆகும்.
ஆ ஆமா ஆமா, அப்படித்தான் நான் போனேன்.
எல்லா பொம்பளைங்களுக்கும் அந்த மாதிரி அறுத்துட்டா ஆகிறது கிடையாது,
ஆமா ஆமா
ஒரு நாளும் பாக்குறதே கிடையாது பொம்பளாட்டியா.
கிடையாது.
உண்மையிலேயே ஒரு நாள் கூட பாக்குறது கிடையாது.
உண்மை.
முருகம்பாடியெல்லாம் 22 கஜத்துல வீந்து இன்னும் உயிரோட நிக்கிறேன் நான்.
ஐயோ, அதான் கடவுள், அதான் கிணத்துல விழுந்து 20 கஜம் கிணத்துல விழுந்து இன்னும் உயிரோட நிக்கிறேங்க.
22 கஜம் 66 அடி ஆயங்கிறான் கிடந்துக்காரன்.
அடாடாடா, கடவுள் அந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்
ஆமா.
ஆமா
அப்படின்னு இருக்குது.
ஆ ஆ
அது போல எல்லாரும் அறுத்து விட்டவங்கன்னா அப்படி சொல்றது இல்ல,
கிடையாது.
ஆமா
அவங்களா நினைச்சுக்கிட்டாங்க நாம அறுத்து விட்டவங்க நல்லது கெட்டது நடக்கும் போது முன்னால போக கூடாது
ஆ போகக்கூடாது.
போகக்கூடாது.
அப்படின்னு குயவர் வீட்டிலே அடைக்கலமா விட்டு விட்டு வந்தார்.
வந்தார்.
அர்ஜுன மகாராஜர் தேர்தட்டிலே நின்று கொண்டு எம்மா நான் ஒரு கன்னி கொண்டு வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன்.
எங்க அத்தை வயசானவங்க அவங்க வாய் காதுல ஏதோ மாதிரி பட்டுடுச்சு.
ஆமா
கண்ணி மகனே,
எப்பா மகனே, கனி என்றால் ஐவராஜாக்களும் பங்கிட்டுக் கொள்ளுங்களடா.
ஆமா
கனின்னு பட்டுடுச்சு அவங்க காதுல.
அவங்க காதல கணினு வந்து போனதுனால இவ ராஜாக்களும்.
அம்மா நான் கனி கொண்டு வரவில்லை, பாஞ்சாலபுரி தேசத்திலே கன்னி என்று சொல்லும்படியான ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறம்மா
ஆமா
அம்மா
அப்படின்னாங்க. எப்பா மகனி அர்ஜுனா,
அர்ஜுனா
அர்ஜுனன்
இது நாள் வரையும் ஐவராஜாக்களும் இணைபிரியாமல் இருக்கிறீர்கள்,
ஆமா
இருக்கிறீர்கள்,
என் தாய் சொல்லானது ஏன் போக வேண்டாம், அப்படியே பாஞ்சாலி ஐவராஜாக்களும் மணந்து கொள்ளுங்களப்பா
போக வேண்டாம்
மாலையிட்டுக் கொள்ளுங்கள்
அப்படின்னு சொன்னார்.
சொன்னார்.
அத்தையின் வார்த்தையை தட்டாமல் ஐவராஜாக்களுக்கும் பாரியாளாக
தட்டாமல்
ஏன்னா
ஒரு பொண்ணுக்கு எத்தனை நாள் கல்யாணம்?
இங்க வா. ஒரு பொண்ணுக்கு ஒரு நாள் கல்யாணம் தான்.
ஒரு பொண்ணுக்கு எனக்கு 5 நாள் கல்யாணம் தான் பாலமுருகா.
ஓ சத்தியமா சத்தியமா அம்மாளுக்கு எந்த குறை வேணா இருக்கலாம், ஆனா ஆம்படியா குறை மட்டும் இருக்காது.
என்னடா பாலமுருகா? அந்த குறை மட்டும் இல்ல. அப்பா
சத்தியமா ஏமா
அந்த குறை மட்டும் இல்லையா?
உனக்கு எந்த குறை வேணா இருக்கலாம், ஆனா ஆம்படியா குறை வராது.
என்ன சொல்ற? முதல் நாள் பொறுமையை பூசணமாக கொண்ட தர்மபுத்திர மகாராஜருக்கு எனக்கும் திருமணம்.
திருமணம்.
இரண்டாவது நாள் 16,000 கஜேந்திரம் பலம் படைத்த வீமாட்டுக்கு எனக்கும் கல்யாணம்.
கல்யாணம்.
ஆமா
மூன்றாவது நாள் திருமணம் என்னை வில்லை வளைத்த புண்ணியவானாகிய அர்ஜுன மகாராஜருக்கு எனக்கும் திருமணம்.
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 நான்காவது நாள் திருமணம் என் அத்தை யாதமத்ராதேவி. அவள் பெற்றெடுத்த ரத்திரங்காரை.
அவன் பெற்றெடுத்த ரத்தினங்கவை. எங்க மாமனாருக்கு 2 சம்சாரம்.
ஆமா.
முதல் சம்சாரம் குந்தமாதேவி, அவங்களுக்கு 3 ஆம்பளை புள்ள.
குந்தமாதேவி. ஆமா.
இரண்டாவது சம்சாரம் மத்ராதேவி, இவங்களுக்கு 2 ஆம்பளை புள்ள.
மத்ராதேவி 2 புள்ள.
நாலாவது நாள் திருமணம் நகுல மகாராஜருக்கு எனக்கும் திருமணம்.
திருமணம்.
அஞ்சாவது நாள் திருமணம் இளைய புருஷராகிய சகாதி அவருக்கும் எனக்கும் கல்யாணம்.
திருமணம்.
5 நாள் கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சது.
முடிஞ்சு போச்சு. நல்லா நடந்து போச்சு.
இந்த உத்தமரை மாலையிட்டே நாலாம் நாள் கல்யாணம், அஞ்சாம் நாள் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
சந்தோஷமா முடிஞ்சு போச்சு.
இவ்வளவு நாளா கல்யாணம் ஆகாத இருந்துட்டோம், இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா.
அப்படி என்று என் மன்னராகிய தர்மபுத்திர மகாராஜர் பெரியப்பாவாகிய திருதராட்டிர மகாராஜரிடத்திலே, எப்பா எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு கொடுங்க அப்படின்னு கேட்டார்.
அப்பா ஆமா கேட்டார்.
தம்பி பிள்ளையை தன் பிள்ளையாக நினைத்த என் பெரிய மாமனாராகிய திருதராட்டிர மகாராஜர், எப்பா காண்டவ பிரஸ்தம் என்று சொல்லும்படியான ஈச்சங்காடு இருக்கிறது, அதை திருத்தி ஆண்டுக்குங்கப்பா அப்படின்னாரு.
நினைத்த இருக்குதுப்பா, போய் ஆளு ஒரு வீடு கட்டிங்க போங்க. ஆமா.
வந்து பார்த்தா ஈச்சங்கட்டையும் ஆவாரம் கட்டையும் ஒரு ஆள் ஆள் சோறு இருக்குது.
ஆமா.
இது என்னைக்குடா திருத்த போறோம் அப்படின்னு மனத்தயக்கமாக இருக்க, அசுரதந்தனுடைய உதவியினாலும் அண்ணன் கோபாலக்கண்ணன் உதவியினாலும் அதை நன்கர திருத்தி சுதர்ம சபை ஏற்படுத்தி நீராகி மண்டபம் பளிங்கு மாளிகை 84,000 டெல்லி ஆகிய அஸ்தாபுரம் 66,000 வீதி போல் எங்களுக்கும் இந்திரபிரஸ்தம் 84,000 வீதி.
இருக்க உதவினாலும் உதவினாலும் திருத்தி மண்டபம் 66,000 வீதி,
ஒரு வீதிக்கு 84,000 வீடு, சதுரத்துக்கு சதுரங்கமான நாடு.
84,000 வீடு, நாடு நாடு.
அப்படிப்பட்ட நாட்டை கட்டி நல்ல முறையா குடியேறி சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஆமா இருக்கிறீங்க இப்ப.
இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் அழைச்சிருக்கிறாரு, சீக்கிரம் பார்க்கணும்.
ஓ.